Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மோடி அரசின் சாதனை உலகிலேயே இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நாடு என்பதில் முதலிடம் வகிக்கிறது. தாமஸ் ராய்டர்ஸ் என்கிற ஒரு அமைப்பு வெளியிட்டுள்ள புள்ளி விவரம் இதை வெளிப்படுத்தியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நான்காவது இடத்திலே இருந்தது, ஆனால் தற்போது முதலிடத்தை பிடித்திருக்கிறது. சிறுமிகளுக்கும் இங்கே பாதுகாப்பில்லாத நிலை உள்ளது. இதுதான் பாரதிய ஜனதா அரசின், மோடி அரசின் சாதனை என்பதை இன்றைக்கு உலக அரங்கில் அது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. உள்ளபடியே இது வெட்கக்கேடானது. பெண்களுக்கு மட்டுமல்ல, தலித்துகளுக்கு பாதுகாப்பில்லை, பழங்குடிகளுக்கு பாதுகாப்பில்லை, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பில்லை. எந்நேரமும் ஒரு சமூக பதற்றத்தை தக்க வைத்துக் கொள்கிற ஒரு அரசாக மோடி அரசு இருந்து வருகிறது. எனவேதான் அகில இந்திய அளவில் மதசார்பற்ற சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அந்த அடிப்படையில்தான் செப்டம்பர் முதல் வாரத்தில் திரு ராகுல் காந்தி அவர்கள் பங்கேற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு நடைபெற உள்ளது. திமுக செயல் தலைவர் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தலைவர்கள் அனைவரும் அந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். மதவாத சக்திகளிடமிருந்து இந்த தேசத்தை பாதுகாப்போம் என்பதுதான் அந்த மாநாட்டின் முதன்மையான பொருள். தமிழகத்தில் ஆளும் கட்சியான அதிமுக கைகளில் காவல்துறை இருக்கிறதா அல்லது ஆளுநரின் கைகளில் அல்லது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறதா என்ற சந்தேகத்தை எழுப்பும் அளவுக்கு எட்டு வழி பசுமை சாலை தொடர்பாக கருத்து சொல்லுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உடனுக்குடன் வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, சிறைப்படுத்துவது என்ற நடவடிக்கைகளில் தமிழக அரசு அல்லது காவல்துறை ஈடுபட்டு வருகிறது. ஆளுநரே அறிக்கை வெளியிடுகிறார். ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டால் ஏழாண்டு சிறை தண்டனை என்று. இதுவெல்லாம் கடந்த காலங்களில் இல்லாத ஒரு மரபு. மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தை நேரிலே சந்திப்பது, அதிகாரிகளை சந்திப்பது என்பதெல்லாம் மரபுகள் மீறிய செயல், அதிகார வரம்புகள் மீறிய செயல். வீம்புக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்வோம் என்று ஆளுநர் கர்ஜிக்கிறார். திமுக தொண்டர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக அவர்களை கைது செய்து தமிழக அரசு சிறைப்படுத்தியிருக்கிறது. அது ஒரு அறவழி போராட்டம், அமைதி போராட்டம். இதுவரையில் அப்படிப்பட்ட போராட்டங்களில் ஈடுபடுபவரை சிறைப்படுத்தியதில்லை. இதெல்லாம் முதல்வருக்கு தெரிந்து நடக்கிறதா, காவல்துறையின் தலைமைக்கு தெரிந்து நடக்கிறதா என்ற சந்தேகமே நமக்கு எழுகிறது. ஆகவே தமிழகத்திலும் மதவாத சக்திகளின் தலையீடு அதிகரித்திருக்கிறது. இந்த சிலை தடுப்பு தொடர்பாக போலீஸ் அதிகாரி பொன்மாணிக்கவேல் வெளியிட்டிருக்கிற தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக உள்ளன. ஒரு உயர் போலீஸ் அதிகாரியே தனது துறை மீது, அரசு மீது ஐயத்தை எழுப்பும் அளவுக்கு கருத்து சொல்லியிருப்பது மிக பெரும் அதிர்ச்சியை தருகிறது. இதற்கு காரணம் சிலை தடுப்பு, சிலை கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகளில் அவர் தீவிரம் காட்டுவதும், அது தொடர்பாக மிக முக்கியமான அரசியல் புள்ளிகள், அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அதிலே தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் செய்திகள், வதந்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவற்றை வதந்திகள் என்று நாம் புறந்தள்ளிவிட முடியாது. ஆகவே திரு பொன்மாணிக்கவேல் அவர்களின் கருத்தை அலட்சியப்படுத்தாமல் நீதிமன்றம் உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும். அவருடைய கோரிக்கைக்கு நீதி தர வேண்டும், வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. ஜூலை மூன்றாம் தேதி தூத்துக்குடியில் துப்பாக்கியால் கொல்லப்பட்டவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட அனைத்து கட்சிகள் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்றிருக்கிறோம். அந்த கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அரசியல் கட்சி சாராத அமைப்புகள் என பலரும் பங்கேற்க இருக்கிறோம். நீதிமன்றம் ஆயிரம் பேருக்கு மேல் அந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடாது என்ற நிபந்தனை விதித்திருக்கிறது. சட்டமன்றத்தின் இது நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நீதிமன்ற வழிகாட்டுதலே ஜனநாயக உரிமைகளுக்கு எதிரானதாக இருக்கிறது என்பது வேதனை அளிக்கிறது. என்றாலும் நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு அந்த பொதுக்கூட்டத்தை அமைதியான முறையில் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். மூன்றாம் தேதி தூத்துக்குடியில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஜூலை பதினேழாம் தேதி திருவண்ணாமலையிலும், ஜூலை இருபதாம் தேதி சேலம் மாநகரிலும் எட்டு வழி பசுமை சாலைக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சிகளை சார்ந்தவர்களும் பங்கேற்கிறார்கள்.
சார், அந்த எட்டு வழிச்சாலைக்கு அதை பற்றி என்ன சார்? தொடர்ந்து செய்தியாக தாக்கப்பட்டு வர்றாங்க காவல்துறை.
மனித உரிமை ஆர்வலர்கள் மனித உரிமை ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் என்று பலரும் குறிவைத்து தாக்கப்பட்டு வருகிற நிலையில் தற்போது ஊடகவியலாளர்கள் மீதும் இந்த தாக்குதலை அரசு மேற்கொண்டிருக்கிறது. அவர்களை செய்தி சேகரிக்க விடாமல் தடுப்பது, ஊடகங்களில் செய்திகளை பரப்ப விடாமல் தடுப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மிக மோசமான ஒரு ஒடுக்குமுறையாகும், பாசிச போக்காகும். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
நன்றி. நன்றி.